ஹாக்கி யூனிட் ஆஃப் திருநெல்வேலிங்கிற சங்கத்துக்கு தலைவராக நியமிக்கப்பட்ட சேவியர் ஜோதி சர்க்குணாங்கிறவர் அவர் நிர்வாகத்துறையில பணியாற்றிட்டு இருக்கும்போது பாலியல் குற்றச்சாட்டு எழுந்து நிர்வாகத்துறையால சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார். கடைசி நேரத்தில் ரிட்டையர்மெண்ட் பீரியட்ல கடைசி நேரத்தில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். அவரை வந்து இந்த ஹாக்கி யூனிட் ஆஃப் திருநெல்வேலிங்கிற சங்கத்துக்கு தலைவராக நியமிச்சது வந்து வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். ஏன்னா இந்த விளையாட்டுத்துறையில அப்படி ஒரு பாலியல் குற்றச்சாட்டு உள்ளவங்களை வந்து நம்ம என்டர்டெயின் பண்ணோம்னா என்டையர் என்டையர் பெர்ஃபார்மன்ஸும் பாதிக்கும், பிள்ளைங்களோட கேரியர் பாதிக்குங்கிறது வந்து எங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது.
இல்ல, அது கோர்ட்ல இருக்குது. என்ன
அது கோர்ட்ல சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா எட்டு வாரத்துக்குள்ளே வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை போட்டு விசாரணை கமிஷன் போட்டு எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆர்டரே போட்டாங்க. அப்படிப்பட்டவரை வந்து நீங்க எப்படி வந்து திருநெல்வேலி ஹாக்கி சங்கத்துக்கு வந்து தலைவராக போட்டு அது அந்த சங்கத்தை எப்படி செயல்பட வைக்க முடியுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. நாலு வாரம் முடிஞ்சிருக்கு, இன்னும் நாலு வாரம் இருக்கு.
சரி, இந்த இதனால மாணவர்களுக்கு என்ன பாதிப்பு வரும்?
இல்ல மாணவர்களுக்கு வந்து ரெண்டு அணி இருக்கும்போது எந்த அணியில விளையாடுறதுங்கிற ஒரு ஒரு எதிர்பார்ப்பு வரும்ல. ஒரு வீட்டுல ரெண்டு பேரண்ட்னு எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்? அந்த மாதிரி தான் இது. எப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு அசோசியேஷன் இருக்கும்போது ஒரு ஒரு சிலர் வந்து அந்த அசோசியேஷன்ல போய் விளையாடுவாங்க. சரி அங்க போனா எனக்கு செலெக்ஷன் கிடைக்கும், இந்த இதுல இருந்து எனக்கு செலெக்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு மனப்பான்மை வந்து அந்த வேவரிங் மைண்ட் வந்துடும்ல பிளேயர்ஸுக்கு. அப்போ அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது, பாதிக்கப்படும். அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பாதிக்கப்படும், அவங்களோட கேரியரே ஃபுல்லாக பாதிக்கப்படும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் என்ன பண்ணுவாங்க, நீ போக வேண்டாம், ஹாக்கி போக வேண்டாம், வேற கேமுக்கு போ, இல்லை நீங்க பேசாமல் படி அப்படிங்கிற மாதிரி. ஏற்கனவே இப்போ வந்து ஸ்போர்ட்ஸுக்கு வந்து பார்ட்டிசிபேஷன் ரொம்ப கம்மி. நாங்கள் விளையாடுற காலத்துலலாம் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வந்து எல்லா ஸ்கூல்ஸ்லையும். அதாவது நான் சொல்கிறதெல்லாம் வந்து செவன்டிஸ் எயிட்டிஸ்குள்ள. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுல வந்து ஆர்வங்கள் குறையிறதுக்கு காரணம் பேரண்ட்ஸ் ஒரு காரணம். பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா எல்லாரும் படிக்கட்டும் அப்படிங்கிற ஒரு எல்லா பேரண்ட்ஸுக்குள்ள அது அந்த ஒரு ஆதங்கம் தான். அந்த பேரண்ட்ஸுக்கு நம்ம பிள்ளைங்க நல்லா படிச்சு மேலே வரணுங்கிற ஒரு இது இருக்கும். ஆனால் பெர்ஃபார்மன்ஸ், அதாவது ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கணுங்கிறது எந்த பேரண்ட்ஸ் நினைக்கல. இப்போ நாங்கள்லாம் எடுத்துக்கிட்டா நாங்கள் ஆஃபீஸராக வரதான் செஞ்சோம், விளையாட தான் செஞ்சோம். நாங்கள் ஸ்டேட் லெவலில் விளாண்டுருக்கோம், ஆல் இந்தியா விளாண்டுருக்குறோம், கம்பெனி யூனிவர்சிட்டி கூட விளாண்டுருக்குறோம். அப்பாயின்மெண்ட்டே நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் வைஸ் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். இதெல்லாம் யாருமே எந்த பேரண்ட்டுமே அதை சீர்தூக்கி பார்க்கறது இல்லை.